உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களே, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலி பதிவில் வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து 16ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்க கேட்போம்.
பின்பு பரலோகம் திறந்திருக்க கண்டேன்.
பின்பு பரலோகம் திறந்திருக்க கண்டேன்.
இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது.
ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது.
அதன் மேல் ஏறி இருந்தவர் உண்மையும் சத்தியம் உள்ளவர் எனப்பட்டவர்.
அதன் மேல் ஏறி இருந்தவர் உண்மையும் சத்தியமும் உள்ளவர் எனப்பட்டவர்.
அவர் நீதியாய் நியாயந்தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார்.
அவர் நீதியாய் நியாயம் தீர்த்து யுத்தம் பண்ணுவார்.
அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போல் இருந்தன.
அவருடைய கண்கள் அக்னி ஜுவாலை போல் இருந்தன.
அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன.
அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன.
அவருக்கே அன்றி வேறொருக்கும் தெரியாத
அவருக்கே அன்றி வேறொருக்கும் தெரியாத
ஒரு நாமமும் எழுதியிருந்தது.
ஒரு நாமம் எழுதியிருந்தது.
இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார்.
இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார்.
அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பது.
அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பது.
பரலோகத்துள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமுமான
பரலோகத்தில் உள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமுமான
மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய்
மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரை மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள்.
வெள்ளை குதிரைகள் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள். புறஜாதிகளை வெட்டும்படிக்கு அவருடைய வாயிலிருந்து கூர்மையான பட்டயம் புறப்படுகிறது.
புறஜாதிகளை வெட்டும்படிக்கு வாயில் கூர்மையான பட்டயம் புறப்பட்டது.
இருப்பு கோலால் அவர் அரசாளுவார்.
இருப்பு கோலால் அவரை அரசாளுவார்.
அவர் சர்வ வல்லமுள்ள தேவனுடைய உக்கிர கோபமாகிய
அவர் சர்வ வல்லமுள்ள தேவனுடைய உக்கிர கோபமான மது உள்ள ஆளை மிதிக்கிறார்.
மதுவுள்ள ஆலையை மிதிக்கிறார். ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்ற நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது.
ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர் என்ற நாமம் அவருடைய வஸ்திரத்து மேலும் அவருடைய தோளின் மேல் இருந்தது. ஒரு அற்புதமான செயல் நடக்கப் போகிறது. அது என்னவென்றால், இந்த வெளிப்படுத்தல் விசேஷம் எழுதப்பட்டது 2000 வருஷத்துக்கு முன்னாடி. அது இன்றைய காலகட்டங்களில் நிறைவேறி கொண்டிருக்கிறது என்பதை பலரும் அறியாமல் அவர்கள் இஷ்டத்துக்கு பிரசங்கித்துக் கொண்டு பாடிக்கொண்டு ஆடிக்கொண்டு தங்களுக்கு தெரியாதவைகளையும் புத்திக்கு எட்டாதவைகளையும் அழப்பிக்கொண்டு குழப்பிக்கொண்டு படிக்கிற வசனம் ஒன்றா இருக்கு, பேசுறது ஒன்றா இருக்கு, சம்பந்தமே இருக்காது. அப்படிதான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் வெளிப்படுத்தின விசேஷத்தை முழுமையாய் படித்து அறிந்த ஒரு தேவ பிள்ளை தேவனுடைய சித்தம் முடிவுரை எப்படி இருக்குது என்பதை கண்டுபிடித்து விட்டால் நாம் பாக்கியவான். அவங்க இப்ப நான் சொன்னதுக்கெல்லாம் உடன்பட மாட்டாங்க. பாருங்க, ஒரு நிலம் இருக்கிறது என்றால் முள்ளு வளர வளர, முள்செடிகள் வளர வளர அதை வெட்டி கொண்டே இருப்பார்கள். கடைசியில் சுட்டரிப்பார்கள். அதுபோலதான் இந்த உலகம். இந்த உலகத்தில் சாத்தான் கிரியைகள் அதிகமாக அதிகமாக தேவன் அவைகளை அழித்து கொண்டே இருப்பார். முடிவில் முழு உலகத்தையும் அக்கினால் சுட்டரிச்சுவார். அந்த காலகட்டங்களில் இந்த உலகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது, அழிவை நோக்கி ஓடி கொண்டிருக்கிறது. தேவனும் அதற்கேற்ற மாதிரி யுத்தங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். சாத்தான் கிரியைகள் பெருகும் போது அங்கே அழிவுகளும் பெருகும். 18ஆம் அதிகாரத்தை என்ன பார்த்தோம்? மகா பாபிலோன் விழுந்தது. அந்த பாபிலோன் பற்றி மிக தெளிவாக பேசியிருக்கிறோம். உலகத்தில் அத்தனை பேர் அந்த மகாபிரிய பாபிலோன் கட்டி, வானளாவிய கோபுரத்தை கட்டி, உலகத்தில் அத்தனை தலைவர்லேருந்து, சேனை தலைவர்லேருந்து, அதிபர்லேருந்து, பெரிய கேங் லீடர் ரவுடி தலைவர்லேருந்து, பிரதம மந்திரிகள், மந்திரிகள், அதிபர்கள், சினிமா பிரபலங்கள், இப்படி அவ்வளவு பேர் அங்க போய் கூடி உலகமே அங்க வந்து நிற்கும். உலகத்துல அத்தனை இலங்கு குமிந்து இருக்கும். அந்த சமயத்தில் கர்த்தர் அதை இடித்து தள்ளுகிறார், தரைமட்டமாக்குகிறார். கப்பல் இருக்கிறவங்க கத்தி கிடக்குறான், பிளைன்ல பறக்கிறவங்க கத்தி கிடக்குறான், ஐயோ இப்படி அழிவு வந்துச்சேன்னு. அப்ப இதுல என்ன தெரியுது? சாத்தான் கிரியைகள் அதிகமாக அதிகமாக வேகமாக வேகமாக வெளிப்படும் பொழுது அந்த வேகத்தில் தேவன் அதை அழித்து ஒழிப்பார். இதுதான் வெளிப்படுத்த புஸ்தகத்தோட ரகசியம். இங்க வந்து கிருப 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 அப்படின்னு ஆடு மாதிரி கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா கிருப வராது. தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு என்னாலும் 1000 தலைமுறை மட்டும் கிருபை காட்டுகிறவர். தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட, தம்மால் அழைக்கப்பட்ட, நேசிக்கப்பட்ட, முன்குறிக்கப்பட்ட, அவருக்கென்று உருவாக்கப்பட்ட பிறந்த தேவனுடைய பிள்ளைகள், அவர்களுக்கு அவர் கிருபை என்னாலும் இருக்கும். அவளை அவர் காப்பார், தாங்குவார், தப்புவிப்பார், பாதுகாப்பார், அவளை உயர்த்துவார். உலகம் முழுசும் அழிவு வந்தாலும் அப்படிப்பட்ட தம்முடைய பிள்ளைகளை அழிவிலிருந்து காப்பார். மற்றவனுக்கு அது கிடையாது. தேவனுடைய சித்தம் என்னதென்றும் அவருடைய நடத்துதல் என்னதென்றும் உலகத்தின் முடிவை நோக்கி சாத்தான் வேகமாய் போகும்போது தேவன் வேகமாக அதில் குறுக்கிட்டு அங்கே சாத்தான் கீழே அழித்து ஒழித்து முடிவு உண்டாக்குறார் என்கிற ஒரு தெளிவான பார்வை இல்லாத சிந்தை இல்லாத ஊழியக்காரன் விசுவாசி சபையெல்லாம் பரிதாபத்துக்குரியது. தப்பா வழி நடத்திட்டு இருக்கா. இதை நாங்கள் எடுத்துரைக்கிறோம். 18ஆம் அதிகாரத்தை பார்த்தோமா? இப்ப 19ஆம் அதிகாரத்துல 18ஆம் அதிகாரத்தில் ஜெயம் எடுத்த தேவனை எப்படி ஆர்ப்பரித்து தொழுது கொண்டார்கள்.
மகிழ்ந்து களி கூறினார்கள் அப்படிங்கிறத அந்த 19ஆம் அதிகாரத்தில் பார்த்தோம். இதுக்கிடையில 19ஆம் அதிகாரம் முடிவில் மகாபிரிய சாத்தான் ஒரு செயலும் அழிவும் வரப்போகிறது. இதுக்கு இடையில பரிசுத்தவான்களை தேவன் கல்யாண விருந்துக்கு அழைக்கிறார். கல்யாணம், திருமணம், அது விவாகம் என்று சொல்றாங்க. அது யாவருக்குள்ளும் கனம் உள்ளது. அப்ப கனமுள்ள ஒரு திருவிழா, ஒரு திருமண விழாவிற்கு கனவான்களாகிய பரிசுத்தவான்கள் அந்த கனமுள்ள விருந்திற்கு அழைக்கப்படுவார்கள். அந்த கனமுள்ள பரிசுத்தவான்கள் அடுத்த அழிவுக்கு முன்னாடி கல்யாண விருந்தில் பிரவேசித்து மகிழ்ந்து களி கூறுவார்கள். அதுதான் இதற்கு முன்புள்ள வீடியோல பார்த்தோம். இப்ப நாம் படிச்ச பொழுது பரலோகம் திறந்திருக்கு. வாசி கேட்போம். 11.
பின்பு பரலோகம் திறந்திருக்க கண்டேன்.
பரலோகம் திறந்திருக்கு.
இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது.
இப்ப வெள்ளை குதிரை நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? எல்லாரும் நிறைய பேர் என்கிட்ட கேட்கிற கேள்வி, அங்க என்ன குதிரை கொட்டாய வச்சிருக்காரான்று. குதிரை என்பது வேகமாக செல்லக்கூடிய ஒரு வாகனம், எப்படி வேணா எடுத்துக்கலாம். அல்லது கண்டமிட்டு கண்டமாய் ஏவுகணை, ஸ்கட் மிசைல்ஸ், ராக்கெட், ஏரோப்ளைன், இப்படி அதிவேகமாக பாய்ந்து செல்லக்கூடிய போர் தளவாடங்கள், உபகரணங்களை எடுத்துக்கொள்ளலாம். நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு அது இருக்குது. ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்னாடி கிணற்றுல உள்ள தண்ணீரை வயல்வெளியில பாய்ச்சுவதற்காக மோட்டார், பம்ப் செட் மோட்டார்னு சொல்லுவாங்க. அது பலவிதமான மோட்டார் இருக்கு. கிர்லாஸ்கர் மோட்டார்னு இருக்கு, சிஆர்ஐ பம்ப் அப்படின்னு ஒரு மோட்டார் இருக்கு. அப்படி பலவிதமான மோட்டார் வைத்திருக்கிறாங்க. அதுக்கு போய் கேட்டோம்னா இப்ப 3 HP 4 HP அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு விளக்கம் கேட்ட ஹார்ஸ் பவர், அது ரெண்டு விதமான அர்த்தங்கள் தான். 1 ஹவர், 1 ஹவருக்கு அது பவர் அவுட்புட் என்ன, 1 ஹவர்ல இவ்வளவு தண்ணி வெளியேற்றும் என்கிற ஒரு அர்த்தம் உண்டு. ஹார்ஸ் பவர்னா HORSE, horse power குதிரை பவர், 2 குதிரை பவர், 3 குதிரை பவர், 4 ஹார்ஸ் பவர். அப்படி என்றால் ஒரு குதிரை பூட்டிய ரதம் என்ன வேகம் போகுதோ அதில் 2 குதிரை போட்டு அந்த வேகம் கூட வரும், 3 குதிரை பூட்டினா வேகம் கூட வரும், 4 குதிரை போட்டு இன்னும் வேகம் கூட வரும். ரதமும் பெருசா இருக்கும், வேகமும் கூடும். அப்ப அதுக்கு குதிரை வேகம் என்று சொல்கிறார்கள். அதே தான் நான் உதாரணம் எடுத்து சொல்றேன். பரலோகத்து வெள்ளை குதிரை காணப்படும் சொன்னா ஜெயிக்கக்கூடிய இந்த மனித மூளையினால மனித அறிவினால உண்டாக்கப்பட்ட சிறிய வெடிகுண்டிலிருந்து கையெறி குண்டிலிருந்து கண்டமிட்டு கண்டம்பாயும் அணுகுண்டு, ஆட்டம் பாம், அதை தாண்டி நியூக்ளியர் பாம் வரைக்கும் ஒளியை விட வேகமாய் பாய்ந்து சென்று இலக்குகளை தாக்கக்கூடிய இந்த பிரம்மோஸ் ஏவுகணை எல்லாம் சொல்றாங்க இல்லையா? இதெல்லாமே இந்த ஹார்ஸ் பவர்ல ஒப்பிட்டு சொல்லப்படுகிறது. இப்ப இங்க குதிரை என்று சொன்னால் அதிவேகமாக பாய்ந்து செல்லும் ஒரு வாகனம். வெள்ளை குதிரை காணப்படுது. மனித அறிவினால், அறிவின் பெருக்கத்தினால் உண்டாக்கப்பட்ட அனைத்து அழிவுக்குரிய யுத்த தளவாடங்கள் நியூக்ளியர். நாம கிட்டத்தட்ட நான் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கிறேன். நான் எல்லா நியூக்ளியர் பாம்பு உண்டாக்கி வச்சிருக்கான். கிட்டத்தட்ட ஒரு 20 நாடுக்கு மேலே வச்சிருக்காங்க. உண்டாக்கப்பட்ட இந்த நியூக்ளியர் பாம் நான் வெடிக்க மாட்டேன், நீ வெடிக்க மாட்டேன், நீ வெடிக்க கூடாது, நான் வெடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி என்னதான் கட்டுப்பாடு பண்ணினாலும் இவனுக்குள்ள சாத்தான் வந்து டென்ஷன் உண்டாகும். இப்ப மிரட்டிட்டு இருக்கான். புதின் என்ன சொல்றான்? ஏய் ரொம்ப துள்ளையா அணுகுண்டா போட்டுருவாங்கிறான். அமெரிக்கா சொல்றான், நீ ரொம்ப துள்ள நான் ஒரு அணுகுண்டா போட்டுருவேங்கிறான். எல்லாம் உண்டாக்கி வச்சுக்கிட்டு இஸ்ரேல் சொல்றான், எவனாவது அணுகுண்டு நியூக்ளியர் பாம்பு உருவாக்குன நீ உருவாக்குற அந்த இடத்தை அழிச்சிருவேன்றான். இப்படி எல்லாரும் நியூக்ளியர் பாம்பு உருவாக்கி வச்சுக்கிட்டு வெடிக்க மாட்டேன் வெடிக்க மாட்டேன்னு சொன்னா பைத்தியக்காரத்தான். என்றாவது ஒரு நாள் ஒரு சூழ்நிலையில் தன்னையும் அறியாமல் அதை வெடிக்க செய்வான். நீ இந்த உலகத்துல பேய் மக்கள் 100 மடங்கு வேகத்தை யுத்தம் பண்ணா தெய்வம் 1000 மடங்கு வேகத்தில் யுத்தம் பண்ணுவார், அழித்தொழிப்பார். அங்க அவர் சுபாவம் மாறும், குணங்கள் மாறும், இரக்கம், ஈவு இரக்கம், தயவுல பார்க்கவே முடியாது. தமிழ் உக்கிரமுள்ள மதுவுள்ள ஆளை மிதிக்கிற வசனம் வந்திருக்கு. சரி, வெள்ளை குதிரை காணப்பட்டது. சரி, ஏறிந்தாரு.
அதன் மேல் ஏறி இருந்தவர் உண்மையும் சத்தியமுள்ளவர் எனப்பட்டவர்.
அவர் உண்மையுள்ளவர், சத்தியம் உள்ளவர், நீதியா நியாயம் தீர்த்து யுத்தம் பண்ணுவார்.
அவர் நீதியாய் நியாயந்தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார்.
அங்க முத்தம் கொடுப்பாருன்னு போட்டிருக்கல. தூசு பையெல்லாம் பைபிள் எடுத்து பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காரு. இயேசு தடவுவார், இயேசு அப்படியே அள்ளி அள்ளி முத்தம் கொடுப்பார், வாங்கி குத்துவார். அப்புறம் எப்படா அப்பெல்லாம் பைத்தியக்கார பையன் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்க. இயேசு அடிப்பாரா? இயேசு தண்டிப்பாரா? இயேசு தண்டனை கொடுப்பாரா? நமக்காக எல்லாம் சிலுவையில் முடிச்சிட்டாரு. ஆனா நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு அவர் அப்படியே கண்டுக்க மாட்டார். பைத்தியக்காரத்தமான போதம்னா ஓடிட்டு இருக்கு. இவைகளை நான் வன்மையாய் கண்டிக்கிறேன். சரி, அவர் நீதியாய் நியாயம் தீர்த்து யுத்தம் பண்ணுவார், முத்தம் கொடுக்க மாட்டார். அப்புறம்
அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போல இருந்தன.
கண் பார்வையில் அழித்து ஒழிப்பார். அதனால அக்னி ஜுவாலை ஏன் போட்டிருக்குன்னா, கண் பார்வையில் அழித்து ஒழிப்பார்.
அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன.
ரைட்டு.
அவருக்கே அன்றி வேறொருவருக்கும் தெரியாத ஒரு நாமமும் எழுதியிருந்தது.
இப்ப இதுக்குள்ள நான் போக விரும்பல. ஏன்னா அவருக்கே அன்றி வேறொருக்கு தெரியாத ஒரு நாமம் இருக்குதுன்னு சொன்னா அதுக்குள்ள நான் மண்டையை போட்டு உடச்சிக்க விரும்பல. அடுத்த வருஷம் போயிடுவோம்.
இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார்.
அதாவது சோப்பான ஒரு வஸ்திரத்தை தரித்திருந்தார் என்று சொல்வதற்காக தான் ரத்தத்தை துவைக்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்தார்னு சொல்லப்பட்டிருக்கு.
அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே.
அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பது.
பரலோகத்துள்ள சேனைகள்
இப்போ பரலோகம் திறக்கப்பட்டிருக்கு. அவர் யுத்தத்தின் தலைவராக புறப்படுகிறார். அவர் பின்னாடி அவருடைய சேனைகள் புறப்படுகிறார்கள்.
வெண்மையும் சுத்தமுமான
வெண்மையும் சுத்தமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரை மேல் ஏறி அவருக்கு பின் சென்ற தளபதி முன்னாடி போகிறார்.
மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரைகள் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள்.
போர் யுத்த வீரர்கள் பரலோக சேனைகள் அவர் பின் செல்கிறார். யாருக்கு ஓடு யுத்தம் பண்ண, யாரை அழித்து ஒழிக்க, யார் மீது ஜெயம் எடுக்க புறப்பட்டு போறான்னு பார்ப்போம்.
புறஜாதிகளை வெட்டும்படிக்கு
யாரை? புறஜாதிகள். அப்படி என்றால் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவனை. நீ எவனாயிரு, இவ்வளவு பெரிய ஆளாயிரு, நீ எவ்வளவு பெரிய தலைவனாயிரு, கொம்பனாயிரு, அவரை ஏற்றுக்கொள்ளாதவன் அவருடைய ராஜ்யத்துக்கு சொந்தக்காரன் அல்ல. அவன் புறஜாதியான். அவருடைய மக்கள் தான் அவருடைய ராஜ்யத்துக்கு தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். இப்ப இருக்க கிறுக்கப்பெல்லாம் கடவுளை விட ரொம்ப இரக்கம் உள்ள மாதிரி பேசியிருக்கிறான். இரக்கம் என்னன்னு தெரியல, கிருபை என்னன்னு தெரியல, தயவு என்னன்னு தெரியல. இதை குறித்து நான் பல வீடியோ போட்டிருக்கிறேன். அது தெரியாம அதை பற்றி உழையிட்டு இருக்கிறாங்க. ஆகவே இனி அப்படிலாம் நீ பார்க்க முடியாது. சாத்தான் எழும்புவான், தெய்வம் யுத்தம் பண்ணி அழிப்பார். சாத்தான் தன்னுடைய கிரியை வேகமாக கொண்டு போவான். அவன் 100 மடங்கு கொண்டு போனா கர்த்தர் 1000 மடங்கு கொண்டு போய் அழித்து ஒழிப்பார். தப்பிக்கவே முடியாது அவர்கிட்ட.
புறஜாதிகளை வெட்டும்படிக்கு
புறஜாதிகளை வெட்டும்படி இந்த சேனை புறப்பட்டு வருது.
அவருடைய வாயிலிருந்து கூர்மையான பட்டயம் புறப்படுகிறது.
வாயை திறந்து ஒரு வார்த்தை சொன்னார்னா அது பிரமோஸ் ஏவுகணை விட பயங்கரமா வேலை போகும். யுத்தம் பண்ணும், அழித்து ஒழிக்கும்.
இருப்பு கோலால் அவர்களை அரசாளுவார்.
இருப்பு கோலால் அரசாளுவார் புறஜாதிகளை.
அவர் சர்வ வல்லமுள்ள தேவனுடைய
அவர் சர்வ வல்லமுள்ள தேவனுடைய உக்கிர கோபம், சாதாரண கோபம்.
உக்கிர கோபமாகிய
இதெல்லாம் இவனுக்கா புரியுதா? முத்தம் கொடுப்பாரு, குத்தம் கொடுப்பாருன்னு கிடந்துட்டு இருக்க. ஆட்டி இடுப்பு உடம்பாட்டிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்க. பைத்தியக்கார பரவாயில்ல, லூசு பரல. வெளிப்படுத்த அவனா படிக்கிறியா? அதை அவனா போதிக்கிறியா? அதை அவனை தியானிக்கிறியா? மெண்டல் பாஸ் பரலாம். அது கடும் கோபம் வருது எனக்கு. ஒருத்தி உழைச்சுனா தேவை தானே கார் வாங்கி கொடுத்தா, பூரி வாங்கி கொடுத்தாங்க. எந்த தூதனா வந்தா பேர் என்ன? பேர் என்ன?
தூதன் வந்தான், எந்த தூதன் வந்தான், எங்கேருந்து வந்தான், அவன் பேர் என்ன, கர்த்தர் அவனை அனுப்புனாரா, அவன் ஏன் கனடாவில் போய் ஹோட்டலில் தங்கினாங்கிறது எவனுக்கும் தெரியாது. எனக்கு தெரியும் அவன் ஏன் தங்கினான், அதை நான் அப்புறம் சொல்றேன். கொதிச்சுட்டு இருக்கேன், அவனை பிடிச்சி கடிக்கலாம. இப்போ இந்த வெளிப்பாடுக்குள்ள இந்த பேய்களை உள்ள நுழைச்சிடக்கூடாதுன்னு தான் கொஞ்சம் அமைதியாக இருக்கு. அதனால இனிமேலாம் இந்த மாதிரி பேச்செல்லாம் ஓங்காது. அவ்வளவும் பொய், அவ்வளவும் பொய் பித்தலாட்டம். நீயும் பொய் பித்தலாட்டம், போதகம் பொய் பித்தலாட்டம், ஊழியமே பொய் பித்தலாட்டம். இதுல முக்கிய நோக்கம் என்ன? பணம் சம்பாதிக்கணும். இதுதான் உங்க ஊழியத்தின் நோக்கம். நாங்கள் கர்த்தருடைய சார்பில் நின்று பேசுகிறேன், கர்த்தருடைய சித்தத்தின்படி பேசுகிறேன். எவனுக்கு நான் பேச பிடிக்காம போய் செவுத்துல மோதிக்க போ, டமால் டமால் மோதிக்க. யுத்தம் தேவனுடைய மது உள்ள உக்கிர கோபமாகிய மது உள்ள ஆளை மிதிக்கிறாரா? உக்கிர கோபம் அப்படின்றால் அழிவு சும்மா பெருக்கெடுத்து ஓடும். மது உள்ள ஆளை ஒருத்தன் எப்படி போதைய போட்டானோ உடனே கீழே சாயிறானோ அதுக்கு உதாரணமாக தான் மது உள்ள உக்கிர கோபம் உள்ள மது உள்ள ஆளை மிதிக்கிறார். ஒரே மிதி, அவருடைய அழிவு போதை ஏறணும் கீழே சாயிற போல சாஞ்சிருவாங்க. ஒரு வார்த்தையில கட்டளையிடுவார். அப்பேற்பட்ட தெய்வம் அவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி தம்முடைய வல்லமையை, தம்முடைய அதிகாரத்தை, தம்முடைய பராக்கிரமத்தை, கம்பீரத்தை அப்படி அடக்கி ஒடுக்கி சாதனை மனிதன் வந்து பாடுபட்டு போயிட்டார். இனிலாம் அப்படிலாம் அவர் எதிர்பார்க்காத. நீ அந்த கண்ணோட இனி பார்த்தீங்கன்னா நீ அழிஞ்சு போயிடுவ, உன்னை காரி துப்பிடுவார். தெய்வத்துடைய செயல், சித்தம், நடைமுறை, அவருடைய எண்ணங்கள், அவருடைய நடத்துதெல்லாம் காலங்களுக்கு காலங்கள் மாறுபடும், சூழ்நிலைக்கு சூழ்நிலை மாறுபடும். அதை அறிந்தவன் பாக்கியவான். சும்மா அந்த பழையதை ஓடி தெரியாது. இனி இயேசு நீ அவர் அன்புள்ளவரை பார்க்க முடியாது, இனி இரக்கமுள்ளவரை பார்க்க முடியாது, கிருபையுள்ளவரை பார்க்க முடியாது. அழித்தொழிக்கிறவராக, அக்கினால் சுட்டரிக்கிறவராக, தரமட்டமாக்குறவராக தான் நீ பார்க்க முடியும். சரி, அடுத்த வசனம் வாசிப்போம்.
ராஜாதி ராஜா,
அவர் யார்? இந்த சேனை தளபதி, இந்த யுத்த தளபதி யார்? அவருக்கு ஒரு மகிமை கொடுத்திருக்கு. ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர்
கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும்
என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவர் தொடையின் மேலும் எழுதப்பட்டிருக்கு.
அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது.
இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த ஸ்போர்ட்ஸில் நீங்கள் பார்த்துக்கலாம், அந்த கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு, ஹாக்கிலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா சைடில் தொடையில் போட்டிருப்பாங்க. தொடை சைடு அந்த நாட்டு பேர்லாம் எழுதியிருப்பான். இடுப்பு சைடு மேலே, முன்ன, முதுகில், பின்னாடி. எதுக்கு? இந்த ஆள் அடையாளம் கண்டுபிடிக்க. அப்போ இந்த தளபதி, யுத்த தளபதி, அந்த யுத்தத்தை நடத்தி ஜெயம் எடுக்கிற தளபதி, படையின் அதிபதி, அவர் உடை, அந்த உடையில் முதுகு பக்கம் பின்னாடி தொடை பகுதியிலெல்லாம் ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தர் என்ற நாமம் எழுதப்பட்டிருக்கு. ஆனா உள்ள பார்த்தா அவருக்கு அன்றி வேறொருக்கு தெரியாத ஒரு நாமமும் அவருக்குள்ள இருக்கு. இப்ப இங்க எழுதப்பட்டது எல்லாருக்கும் தெரியும், தேவனுடைய வார்த்தை என்பது. இப்படி யுத்தத்தை புறப்படுறாரு, புறஜாதிகள் அழித்தொழிப்பார். இதுக்கு அடுத்தது மிருகம் சொரூப கலதேசி வருது, அதுக்கு முடிவு உண்டாக்குறது 19ஆம் முடிவடை. அடுத்த வீடியோவில் அதை பார்க்கலாம். இப்பொழுது இந்த வீடியோவை காணொலி பதிவை கேட்டுட்டு இருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். நன்றி, வணக்கம்.